செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி, காதலனை இருந்தா. பள்ளியறை நான் தான் பாரிஜாத பூந்தேன், கல்வி போல் காதலை கத்துக்கொடு கண்ணால் கன்னிமையில் உன்னால் என்னமோ என்னமோ சுகங்களை தந்தால் இருக்கும் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும் எனக்கு உனக்கு இருக்கும் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும் விலகாத சொந்தமானது தெய்வம் முடி போட்ட பந்தமானது. எப்பொழுதும் என்னால் உன்னுடைய பூபாலம் இல்லையே ஜன்னல் வழி நாள்தோறும் மின்னல் வந்து அம்மம்மா என்னை தான் ஆசைகளில் எனக்கு இருக்கும் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும் எனக்கு உனக்கு
விலகாத சொந்தமானது என்றும் முடி போட்ட பந்தமானது.
தாலியோடு வர சொன்ன மாமாவை இதுவரையிலும் காணலையே.
நகர கொண்டு போறியா?
எதிர்பார்த்து கொண்டிருந்தா நிச்சயம் வருவாரா?
நகர போட்ட வாசி.
சரி சரி, எதிர்பார்ப்போடு இருப்போ, நிச்சயம் வருவார் என்று பருத்தி எடுக்க என்ன பல நாளா பார்த்த மச்சான்.
பருத்தி எடுக்க இரு என்ன பலநாளா பார்த்த மச்சான். பொருத்தி இருக்கையிலே ஓடி வந்தால் ஆகாமோ, பொருத்தி இருக்கையிலே ஓடி வந்தால் ஆகாமோ.
ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா. தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையோ முன்னாடி, தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையோ முன்னாடி.
ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
ஒத்தையடி பாதையிலே ஒருத்தியா போகையிலே, ஒத்தையடி பாதையிலே ஒருத்தியா போகையிலே, சித்தருக்கு நீ ஓடிக்கோ சுத்தி சுத்தி வந்தாயே, சித்தருக்கு நீ ஓடிக்கோ சுத்தி சுத்தி வந்தாயே.
சுத்தி சுத்தி வந்ததினா சுத்தி சுத்தி வந்ததினால் சொந்தமா சொந்தமாகி போனவளே, சித்தம் குளிர இப்போ சேத்தனைக்க போறேண்டி, சித்தம் குளிர இப்போ சேத்தனைக்க போறேண்டி.
ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா. தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி, தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி. ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
வந்திருப்பேன்.
நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
வேல்விழி, இப்ப தாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ, இப்பொழுதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களா?
என் வாழ்விலே மறக்க முடியாத நாள் இந்த நாள். மொத்த பேருமே சுருட்டுப்பு முடிஞ்ச அளவுக்கு அப்படி திட்டிட்டா உட்காந்துக்கிறாங்களே,
சுருட்டுப்பு கிட்ட போவாத குழவி கிட்ட கொட்டுவாங்க போற.
அதுவா இருக்குதா அம்மா? ஆஹா,
என்னங்க என்ன சொன்னீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா?
என் வாழ்விலே மறக்க முடியாத நாள் இந்த நாள்.
தாலி கட்டது எங்க இருந்து மறக்க முடியாத நாள் இந்த நாள் உனக்கு.
ஓ, இதுக்குதான் கோபமா?
ஆமா ஆமா.
வேல்விழி, உன் கழுத்தில் நான் தாலி கட்ட வேண்டும் என்பதற்காகவே போடுறது கொடுத்த பத்தியா, குட்டியால வந்துங்குது.
ம் ம் ஆமா. ஆஹா, குட்டியால வந்துருக்குதா?
ஆமா,
ஏன் ஒரு கார்ல வந்தா எவ்வளவு ஒரு டீசெண்டா இருக்கும், குட்டியால வந்து நிக்குதுன்றீங்க?
என்னது சேட்டுக்கல்ல குட்டியாரில் மறைச்சி கொண்டாந்து
கார்ல வந்தா எவ்வளவு ஒரு டீசெண்டா. எல்லாத்தையும் நோண்டி நோண்டி கேட்பாரு அவர், பதில் சொல்லிங்க.
மூணு மாசத்துக்கு முன்னாடி நாற்பத்தஞ்சு எத்த மடக்குனாங்க நம்மள.
அப்ப எலெக்ஷனு அப்ப மடக்குனாங்க.
ஏய் என்னடா பையெல்லாம் கருப்பு கருப்பா வச்சுக்கிறீங்க, என்னடா வச்சுக்கிறீங்க, பை நிறைய பணம் வச்சுக்கிறீங்களான்னு ஒரு பை தப்பாத மடி கலரிங்க இருந்தானுங்க.
கலரிங்க வந்தாங்க.
அந்த மாதிரி எங்கன்னா மடிக்கடி வாரி முட்டானா ஐம்பது சவரம் தாலி சுரு துப்பா போடும்.
அப்படியா?
தாசில்தார் கையெழுத்து, மணிகார் கையெழுத்து, ஊர் தலைவர் கையெழுத்து, நாட்டாமக்கார் கையெழுத்து, பெத்தாந்துக்கார் கையெழுத்து நீங்கள் கிடப்பானுங்க. இதெல்லாம் வாங்கி போய் கொடுத்தாலும் போச்சு, திருப்பி கொடுக்கலாம் வாயில போட்டுருந்தாலும் போச்சு.
போச்சு. என்னவோ ஒன்று தாலி வருதா வச்சு மறைத்து குட்டியில கொண்டு வரீங்களா?
அதனால நாலு நெல் மூட்டை வச்சு அதில் மறிச்சு குட்டி அதில் ஏற்றின்னு வந்துங்கிறேன். ஆமா, கட்டி விட்டுடுறேன், அது சைக்கிறதுக்கு ஆடி கிடக்கட்டும்.
என்னங்க? ஆஹா, இப்பொழுதுதான் என்னுடைய மனது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
அப்படியா? ஆமா, இன்று என்ன நாள்?
இந்த நாட்டை நம் இருவருக்கு மணிமுடி சுட்டு விழா.
ஆமா.
அது மட்டும் கிடையாது, நீ தாலி கட்டினா உனக்கு எனக்கு திருமணம், திருமணம் முடிந்த உடனே முதலிரவுதான்.
ம், அம்மா எனக்கு உடம்பு சரியில்லடி அம்மா, ஒன்றும் வேலைக்கு வேல்விழி இல்லைன்னா நீ விடவா போற?
உடம்பு சரியில்லையா? என்ன சொல்றீங்க? அதுனா விடுங்க.
வேல்விழி, சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்.
ஆ
ஆ சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை வெக்கங்கள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை வெக்கங்கள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை வெக்கங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் நீலைகள். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் நீலைகள். தங்க பாவை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள், தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும். கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும்.
மயற்பாவை உன்னோடு மீதம் என்னோடு, மயற்பாவை உன்னோடு மீதம் என்னோடு, மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு. ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் ஆடலாம்.
வேல்விழி, இப்ப தாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கா?
பயப்படாத, கொட்டாது கொலவி.
அப்படியா?
ஆமா, நம்ம வந்துட்டோம். நம்ம உடனே எப்பவுமே இருப்பான பச்சைக்கிளி பச்சை அவனை தேர் போது மாதிரி போ.
ஏண்டா பச்சைக்கிளி
போடுறா போடுறா டாட்டா டிர்ரா ஜும் ஜும் நமக்கே அப்படி போடு.
வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன்.
அதேதான் போட்டு தாக்குடா டாட்டா டாட்டா டிர்ரா போடு போடு
வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன்.
போடுறா போடுறா போடுறா.
உங்கள் இருவரிடம் குமுறுகிறேன்.
குமுறாதுடா, ஆயிரம் அரசு மரத்தடியில் போட்டு போடு.
அவ்வளவு லாங்கலாம் ஏங்க, பக்கத்துலேயே இது கிணறு.
கணிதா கோபால் போனான்னா கருத்து கூட போய்கிட்டு வந்தானா ஏட்டா, அது மாதிரி கருத்துக்கு போக சொல்றேன். பாவி வாடா இங்க. எவ்வளவு ஒரு அழகான பாடல்.
ஆமாங்க, நான் போக மாட்டேன்.
அந்த பக்கமா போய் எங்க பக்கம் வராது. அதனால அந்த பாட்டை கலையில புள்ளையில நிலையில
வந்தா சந்தோஷங்க.
யாருக்கு?
இருக்குதா
ஆமா வாடா இங்க. இன்று என்ன நாள்
உங்க இருவர்கள் நினைவு நாள்.
வந்துச்சா?
ஆ வந்துருச்சே.
நாங்க செத்தா தானே வருவோம்.
நீ ஏன் தப்பா நினைக்கிறீங்க?
நீ தான் சொல்லிட்டடா நினைவு நாள்னு.
அப்படி இல்லைங்க, மக்கள் மனதிலே நீங்க என்னை பிடித்த நாள் அந்த நாள் இந்த நாள். நான் அத்தையே சொன்னேன், அதை சொன்னேங்க, அதை சொன்னேன்.
மாமா என்னைக்கு வர்றாரா? அத்தை சொன்னேன்றியடா பாவி. நாட்டு மக்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க.
நீ எப்போ போக போறேன்னு?
சாவ போறனா
இல்லையா, பல்லாக்கிலே பவனி வரணும் வீதி உள்ள.
வீதி உலா. ஏ நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னென்ன நன்மைகள் செய்ய போறேன்னு பெருமையா சொல்லு.
சொல்றேங்க.
எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்துங்கிறாங்க.
நீ எப்போ வாங்க போறேன்னு?
அதே தானா?
வருவாங்க.
Wait and see, five minutes.
என்னடா இங்கிலீஷ்ல பேசுற?
அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நீங்க எதிர்பார்க்கறது சத்தியமா நடக்கும்.
இன்னும் கொஞ்சம் முன்ன போ, அது நடக்கும்.
நான் போக மாட்டேன்.
டேய் வாய்க்க, நாட்டு மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்ய போறேன் அப்படின்னு பெருமையா சொல்லு.
ஓஹோ சொல்லுவோம்,
அதை செய்யற, இதை செய்யற, அப்படி செய்யற, இப்படி செய்யறேன்னு சொல்லு.
எல்லாம் சொல்லுவோம். நம்ம சத்தியமா நம்ம செய்ய மாட்டோம்.
ஆனா ஒண்ணு கூட நம்ம செய்யக்கூடாது.
மொத்தம் நம்ம ஏத்துக்கு தான் செய்வோம். நம்ம வர்க்கமே அப்படித்தானே.
என்னது?
ரொம்பங்க நம்ம என்ன செய்வோம், அதான்
அதானே, இதை செய்யறோம், அதை செய்யணும், அப்படி செய்யற, இப்படி செய்யறேன்னு சொல்லு.
சொல்லுவோம்.
ஒண்ணு கூட செய்யக்கூடாது.
செய்யக்கூடாதுங்க.
நல்லா பெருமையா சொல்லு.
நான் பேசுங்க
ம். ஏய் ஏய் ஏய், பத்துக்கலையா? என்ன கீ நடிச்சுக்கிறீங்க வந்தா?
ஐயா, தொண்டையில கீச்சு கிச்சுங்க, கிச்சு கிச்சு
யாரு கிச்சுது? கிச்சு கிச்சு மூட்டுறாங்களா? சொல்றா
பேசுறேங்க. அன்பார்ந்த வேதபுரி நாட்டு மக்களே, இவ்வளவு நேரம் எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களை.
நன்றி, நன்றி, வணக்கம்.
இவர் என்ன பேசினாருன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
ஒரு மணி நேரம் பேச பத்தா தொண்டெல்லாம் காஞ்சி போச்சு.
அதனால ஆ
ஒரு சோடா ஒன்று ஏற்பாடு பண்ணுங்க.
அண்ணங்கிட்ட சொல்லியா டீ எத்தனை.